ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கல்வி ஆண்டுக்கான கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுதுன்னு தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. மாணாக்கருடைய கல்வி மேம்பாட்டிற்காக இந்த கல்வி உதவித்தொகையானது ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருது. சரி, இந்த குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மூன்று திட்டங்கள், அதாவது போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம், ப்ரீ மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்டம், தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை திட்டம், இந்த மூன்று திட்டங்கள் வழியாக நீங்கள் ஸ்கூலில் படிக்கும்போதே ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி வாங்கிட்டு ப்ளஸ் டூ முடித்ததும் காலேஜ் சேர்ந்ததுக்கப்புறமும் இந்த திட்டத்தின் வழியாக நீங்கள் வந்து உதவித்தொகை பெற முடியும். அதுக்கு நீங்கள் புதுசாலாம் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே காலேஜில் இரு வழியாக இந்த ஸ்காலர்ஷிப்பை வந்து நீங்கள் ரினிவல் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கல்லூரியில் படித்து இதற்கு விண்ணப்பிக்க தவறியவர்கள் உங்கள் காலேஜில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு அலுவலரை அணுகி U I M S dot T N dot G O V dot I N என்ற வெப்சைட் வழியாக இந்த கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்று. இந்த கல்வி உதவித்தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான டாக்குமெண்ட்: வருமான சான்று, பெற்றோருடைய ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். அடுத்தது சாதி சான்று, பேங்க் அக்கௌண்ட்டுடன் ஆதார் எண்ணை வந்து கட்டாயம் லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த திட்டத்தில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதி திராவிட மாணாக்கர்களுடைய கல்வி மேம்பாட்டிற்காக தான் இந்த கல்வி உதவித்தொகை திட்டங்களை தமிழ்நாடு அரசு வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அதனால் இந்த திட்டத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க.